தென்மண்டலம் பொறுத்தவரை காங்கிரசின் பலம் மற்றும் tvk வாக்குகள் பிரிப்பதனால் திமுகவுக்கு சாதகமாகவே தென்மண்டலம் இருக்கிறது. இது திமுகவுக்கு ஒரு தெம்பை கொடுக்கிறது. அதிமுகவின் உட்கட்சி பூசல் என்பது சமுதாய ரீதியாக தென்மண்டலத்தில் இன்னும் வலுவாகவே இருக்கிறது. இதை எப்படி கையாளப் போகிறார் எடப்பாடி என்பதை தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டமான kanyakumari மாவட்டத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், யார் பக்கம் மக்கள் நிற்கிறார்கள் என்பது குறித்து இன்று பார்க்க இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
தமிழகத்தில் வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா அல்லது திமுகவிடமிருந்து அதிமுக ஆட்சியை தட்டி பறிக்குமா என்பது குறித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக, தொகுதி வாரியாக மக்களிடையே கருத்து கணிப்புகளை கேட்டிருந்தோம். அது குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்தை மேற்கொண்ட தருவாயிலும், தமிழக வெற்றி கழகத்தை துவங்கியுள்ள விஜய் இரண்டு மாநில மாநாடுகள் மற்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தொடங்கிய பின்பும் இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுகவுக்கான ஆதரவு பலம் முன்பு போல் இருக்கிறதா அல்லது கூடியிருக்கிறதா, அதிமுக மற்றும் விஜயின் தாக்கம் மக்களிடையே எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை எல்லா மண்டலங்கள் வாரியாக பார்த்து வருகிறோம். அதில் இப்பொழுது தென் மண்டலங்களின் கருத்து கணிப்புகளை பார்த்து வருகிறோம். அதில் தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டமான kanyakumari மாவட்டத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், யார் பக்கம் மக்கள் நிற்கிறார்கள் என்பது குறித்து இன்று பார்க்க இருக்கின்றோம். kanyakumari மாவட்டத்தில் kanyakumari, Nagercoil, Colachel, Padmanabhapuram, Killiyoor, Vilavancode ஆகிய ஆறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. kanyakumari தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பன்னிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Nagercoil தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஒரு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினேழு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Colachel தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Padmanabhapuram தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பதினேழு சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினேழு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Killiyoor தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Vilavancode தொகுதியில் திமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Kanyakumari மாவட்டத்தில் மொத்தம் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து தொகுதிகளிலும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. தமிழகம் முழுவதும் கருத்து கணிப்புகளை பார்த்த வகையில் சென்னை மண்டலம் திமுகவுக்கு ஆதரவாகவும் கொங்கு மண்டலம் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி வடக்கு மண்டலம் டிவிகேவுக்கு அபரீதமான ஆதரவு இருக்கிறது என்றும் தெரிய வந்தது. தமிழகம் தழுவிய அளவில் பரவலாக மக்கள் பல்வேறு மண்டல வாரியாக பிரிந்து இருக்கிறார்கள். டிவிகேவின் வரவால் தங்களது உறுதியான வாக்குகளை வைத்துள்ள பகுதிகளெல்லாம் அந்தந்த கட்சிகள் வெற்றி பெறுகிறது. சென்னையில் தங்களுக்கான உறுதியான வாக்குகளை திமுக வைத்துள்ளதால் டிவிகேவின் வாக்கு பிரிப்பில் திமுக மீண்டும் ஒட்டுமொத்தமாக அள்ளுகிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக தனது வாக்கு வங்கியை பலமாக வைத்துள்ளதால் டிவிகேவின் வரவால் திமுகவின் வெற்றிகள் பாதிக்கப்படுகிறது. ஆனால் தென்மண்டலம் பொறுத்தவரை காங்கிரசின் பலம் மற்றும் tvk வாக்குகள் பிரிப்பதனால் திமுகவுக்கு சாதகமாகவே தென்மண்டலம் இருக்கிறது. இது திமுகவுக்கு ஒரு தெம்பை கொடுக்கிறது. அதிமுகவின் உட்கட்சி பூசல் என்பது சமுதாய ரீதியாக தென்மண்டலத்தில் இன்னும் வலுவாகவே இருக்கிறது. இதை எப்படி கையாளப் போகிறார் எடப்பாடி என்பதை தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நாளை இன்னொரு மாவட்டத்திலிருந்து விரிவாக பார்க்கலாம். காத்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajan Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.